Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம மல்லி தொக்கு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இதை லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு பொரியணுங்க, இது போல் பொரிஞ்சு வரணும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சுங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது அதே பேனில் பத்து வற்றல் மிளகாய் எடுத்து வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். இது கூட இரண்டு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ மிளகாயையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நிறம் மாற தேவையில்லைங்க, நல்லா ஹீட்டானால் போதும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சுங்க. மிளகாயை மட்டும் எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது பேன்லேயே ஆயில் இருக்கு இல்லையா, இது கூடவே இன்னும் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கோங்க. இரண்டு கட்டு மல்லி எடுத்துருக்கோங்க. நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போது இது ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாங்க. ரொம்ப வதக்க தேவையில்லை.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கினா போதுங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கோம். அதில் கடுகு, வெந்தயம், மிளகாய் எல்லாத்தையுமே வறுத்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க மல்லி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட இரண்டு பிஞ்ச் அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு சிறிய நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுருந்தோங்க, அதை சேர்த்துக்கலாம். இதோட தண்ணீர் சேர்க்க வேண்டாம். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி மூன்று ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிட்டோம். இரண்டு வற்றல் மிளகாய் சேர்த்துக்கிட்டோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு பூண்டு உரித்து அதை இடித்து வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச மல்லி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாங்க. பூண்டு செவந்து வந்த பிறகு மல்லி சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் இரண்டு நிமிஷம் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. தண்ணீர் அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இது கூட இரண்டு ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சு நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நமக்கு ரொம்ப டேஸ்டான சூப்பரான மல்லி தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம ஒரு மாதம் வரையும் வச்சுருக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம ஒரு கப் சாதம் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். சாதத்தை கூட சாப்பிட்றப்பையும் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசை எல்லாத்துக்கூடையுமே சாப்பிட்லாம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. மல்லி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.